bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப தடைகள், தாமதங்கள். ஒரு 35 வயசுக்கு மேலாவது, 40 வயசு கூட ஆகிட்டு, 45 வயசு கூட ஆகிட்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா 50 வயது வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக தேடுதல் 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 அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன வழிபாடு பண்ணால் அந்த திருமண தடைகள் விலகும், நம்ம வீட்டில் பண்ணுற வழிபாடு, எந்த கோவில்களுக்கு போக வேண்டியது, அதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். மீன ராசிக்காரங்க வந்து அவங்களோட குணநலங்கள் எப்போதும் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு 4-5 பேரோட அப்படியே கலகலப்பாக வந்து யாரை தேடி ஒரு நண்பர்கள் கூட்டம் அதிகமாக மொய்த்து கொண்டிருக்கிறதோ அவங்க வந்து அதிகப்படியே மீன ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து சில ஐடியாக்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நீ இப்படி பண்ண, அப்படி பண்ண, இப்படி பண்ணு சொல்லிட்டு இருப்பாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க எப்படின்னா வேலைகளை மட்டும் முழு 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 கவனமாக இருப்பாங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க என்னன்னா எல்லாத்துலேயுமே கணக்குகள் போட்டு எந்த வேலை இருந்தாலும் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்போது மீன ராசிக்காரங்க, சரிங்க நானும் கணக்கு போட்டு எல்லா வேலையும் பார்க்குறேன், எல்லா வேலையும் நானும் பார்த்துட்டு இருக்கேன், அடுத்தவங்களுக்கு வந்து நல்ல விஷயம் எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கேன், இருந்தும் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா திருமண தடைங்கிற ஒரு விஷயம் மிக பெருசாக போயிட்டே இருக்குது, நான் என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். பெருமாளும் தாயாரும் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் இல்லைன்னா ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கும் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. ஓகேங்களா? இது வந்து எந்த கிழமையாக இருந்தாலும் சரி தான், அதாவது புதனோ வியாழனோ உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இந்த கிழமையில பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பிறந்த கிழமைன்னு ஒரு கிழமை இருக்கு இல்லையா, அந்த கிழமையிலையும் வந்து இந்த வழிபாட்டு பண்ணலாம். அப்படி பண்ணும்போது பெருமாளுக்கு வந்து சர்க்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியம் வைங்க. பெருமாளும் தாயாரும் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வேணும். சரிங்களா? அப்போ பெருமாள் மட்டும் தனியார் மாதிரி ஃபோட்டோ தயவு செய்து வாங்காதீங்க. பெருமாளும் தாயாரும் குடும்ப சமேதராக இருக்கணும். அதேமாதிரி ஃபோட்டோவை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள். இந்த டயத்தில் வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரசாதத்தில் வந்து, அதாவது வீட்டில் செய்யக்கூடிய அந்த நைவேத்தியத்தில் வந்து பெருமாளுக்கு பண்ணதுக்கப்புறம் இது வந்து யாருக்கு திருமணம் வந்து லேட் ஆகுதோ அவங்க அவங்க கையாலே பண்ணணும். பெருமாளுடைய பாடல்கள் எல்லாமே பாடுங்க. பாடி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பிரசாதத்தில் வந்து 70% வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, நீங்களே சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் பாக்கி 30% இது வந்து நைவேத்திய பிரசாதத்தை வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது வந்து மிக மிக சிறப்பு. நீங்களுமே செல்ல வேண்டிய கோவில் எது அப்படின்னா நித்திய கல்யாண பெருமாள் திருவிடந்தையில் இருக்கக்கூடிய நித்திய கல்யாண பெருமாள் கோவிலுக்கு போங்க. நீங்கள் எந்த கிழமையில வந்து இங்கே வழிபாடு பண்ணீங்களோ, சரிங்களா, நான் வந்து புதன்கிழமை வழிபாடு பண்ணேன், இல்லை வெள்ளிக்கிழமையில வழிபாடு பண்ணேன், என்னுடைய பிறந்த நாளில் வழிபாடு பண்ணேன் அப்படின்னா எந்த டயத்தில் வந்து நீங்கள் வீட்டில் வந்து பூஜைலாம் எல்லாம் பண்ணுறீங்களோ சேம் அதே டயத்தில் வந்து அதே கிழமையில தான் நீங்கள் போகணும். சரிங்களா? டைம் வந்து எந்த டைம் வேணாலும் இருக்கலாம். ஏன்னா கோவில் வந்து நம்ம வீடுனா வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 1 to 2 வந்து நம்ம பூஜைலாம் பண்ணுவோம், இரவு 8 to 9 பூஜைலாம் பண்ணுவோம். வெளியில் இருக்கிற கோயில்கள் வந்து அதேமாரி நம்ம எதிர்பார்க்க முடியாது, அவங்க ஒரு டைம் சொல்லுவாங்க. அதேமாதிரி வந்து நீங்கள் அங்கே போகும்போது சக்கரை பொங்கல் பிரசாதமாக பண்ண சொல்லுங்கள். சக்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லாருக்குமே வந்து நீங்கள் அது வந்து பிரசாதமாக எல்லாருக்குமே கொடுங்க, நீங்களுமே சாப்பிடுங்க. அந்த நித்திய கல்யாண பெருமாள் சன்னதியில் வந்து 24 நிமிடங்கள், சரிங்களா, ஆஃப் அன் ஹவர் உட்காருங்க. உட்கார்ந்துட்டு கண்மூடி நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு நிலைமை வரும். அப்படி கண்மூடி வணங்கினதுக்கப்புறம் நீங்கள் வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் திருமண தடைகள் விலகும். மிக மிக மகிழ்ச்சியான ஆனந்தமான ஒரு வாழ்க்கை அமையும்.